கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே நடந்த ஒரு அற்புத சுகமளிக்கும் வல்லமையுள்ள சக்தி இயேசு கிறிஸ்து மூலமாய் நடந்ததை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, யூதருடைய ஒரு பண்டிகை வந்ததென்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைய நாட்களிலே யூதர்கள் கொண்டாடுகிற பண்டிகைகளிலே ஒன்று அந்த நாட்களிலே வந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்து அந்த பண்டிகை நாளிலே இயேசு கிறிஸ்து அங்கு போகிறார். இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எருசலேம் தேவாலயத்திற்கு அருகாமையிலே ஒரு குளம் ஒன்று இருந்தது. அந்த குளத்திற்கு எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்கிற ஒரு குளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எருசலேமுக்கு அநேக வாசல்கள் உண்டு. எருசலேமின் வாசல்களிலே ஒரு வாசலின் பெயர் ஆட்டு வாசல். அந்த வாசலின் அருகே அந்த குளம் இருந்தது. அதற்கு ஐந்து மண்டபங்கள் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த ஆட்டு வாசல்லே ஐந்து மண்டபங்கள் உண்டு. அந்த குளத்தின் அருகே அநேகர் படுத்து கொண்டிருப்பார்கள். குருடர், சப்பானிகள், கை சூம்பினவர்கள், இப்படி அநேக வியாதி உடையவர்கள் அந்த குளத்தின் அருகே படுத்து கொண்டிருப்பார்கள். காரணம் என்னவென்றால், அந்த குளம் கலங்கும் போது அந்த குளத்திலே இறங்க வேண்டும் என்பதற்காக. காரணம், ஒரு தூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவான். குளம் கலங்கின உடனே அங்கு படுத்திருக்கிறவர்கள், அங்கு இருக்கிறவர்கள் யாரா இருந்தாலும், யார் முந்தி போய் அங்கு இறங்குகிறார்களோ அவர்கள் அற்புத சுகத்தை பெறுவார்கள், பரிபூர்ண சுகம் அங்கு பெறுவார்கள். ஆனால் அவர்கள் முந்தி போய் முதலில் போய் இறங்க வேண்டும். அப்படி இறங்குகிறவர்கள் பரிபூர்ண சுகத்தை அடைவார்கள். பிரியமானவர்களே, அதற்காக பலதரப்பட்ட வியாதி உடைய மனிதர்கள், பலவிதமான வியாதி உடையவர்கள், சூம்பின கை உடையவர்கள், கால்களை சூம்பினவர்கள், கை சூம்பினவர்கள், உள்ளில் உள்ள வியாதி உடையவர்கள், தோல் வியாதிக்காரர்களா இருக்கலாம். இப்படி சப்பானிகள், கண் குருடர்கள் என பலவிதமான வியாதி உடையவர்கள் அங்கு காத்து கொண்டிருப்பார்கள். குளம் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். எப்படியாவது நான் இறங்கிவிட வேண்டும், சுகம் பெற்றுவிட வேண்டும் என்கிற ஏக்கத்தோடே காத்து கொண்டிருப்பார்கள். ஹல்லேலூயா.
அப்பொழுதுதான் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனிதன் அங்கே இருந்தான். முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருந்த மனிதன் அங்கு படுத்து கொண்டிருந்தான். இவனால் சரியாக நடக்க முடியாதவனாயிருந்தான். இவனால் நடந்து போய் அங்கு இறங்க முடியாது. அவ்வளவுக்கு அவன் வியாதிப்பட்டவனாய், அவன் பலவீனம் உள்ளவனாய் இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, அவன் வெகு காலமாய் வியாதியாய் இருக்கிறதை கண்டு அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். ஹல்லேலூயா. சொஸ்தமாக வேண்டும் என்கிற விருப்பம் உனக்கு இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு வியாதி உள்ளவன் சொன்ன பதில் என்னவென்றால், தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்கு முன்னே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். ஹல்லேலூயா. எனக்கு முன்பதாகவே ஒருவன் போய் இறங்கி விடுகிற காரணத்தினாலே என்னாலே அந்த குளத்திலே போக முடியவில்லை. காரணம், கண்கள் குருடாயிருக்கிற மனிதருக்கு சீக்கிரமாக ஓடி போய் இறங்க முடியாது. அதே நேரத்திலே கைகள் சூம்பினவனாயிருந்தால் அவன் கண் பார்வை தெளிவாய் இருக்கிறதுனாலே, கால்களும் சரியா இருக்கிறதுனாலே குளம் கலங்குகிறதை அவன் சீக்கிரமாய் பார்த்து விடுவான். ஹல்லேலூயா. பார்த்துவிட்டு ஓடி போய் இறங்கி சுகத்தை பெற்று விடுவான். அதே நேரத்திலே கால்கள் வழங்காதவனாய் இருக்கிற மனிதனால் கண்களால் குளம் கலங்குகிறதை பார்க்க முடியுமே தவிர அவனால் சீக்கிரமாய் முந்தி போய் இறங்க முடியாது. ஒருவேளை இந்த மனிதன் முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கொண்டிருக்கிற இந்த மனிதன் மிகுந்த பலவீனமாய் கால்கள் வழங்காதவனாய் இருக்கிறவனாய் இருக்கலாம். அவனால் ஓடி போய் இறங்க முடியாது. அவன் அப்படி அவ்வளவுக்கு பலவீனம் உள்ளவனாய் படுத்திருக்கலாம். ஹல்லேலூயா. அவன் பக்கத்திலே இருக்கிறவர்கள் ஓடி போய் இறங்கி, கை ஒருவேளை கை சூம்பினவனாய் இருந்தால் அவன் ஓடி போய் இறங்கி அவன் சுகத்தை பெற்றுவிட்டு போயிருப்பான். ஹல்லேலூயா. இவனோடு பேசி கொண்டிருந் கொண்டுதான் இருந்திருப்பான். இவனோடு எப்போது குளம் கலங்கும் என்கிற காரியங்களை இவங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசிக் கொண்டுதான் இருந்திருப்பார்கள். ஆனால் அவன் அந்த குளம் கலங்கினதை அந்த மனிதர்கள் பார்த்த உடனே அவர்கள் ஓடி போய் இறங்கி அற்புத சுகத்தை பெற்றுவிட்டு அவர்கள் சந்தோஷத்தோடே போகிறதை இவன் தன் கண்களால் பார்த்திருப்பான். காரணம், இவன் பலவீனமாய் கால்கள் வழங்காதவனாய் இருந்திருப்பான். ஒருவேளை அப்படி அவ்வளவு பலவீனமாய் இருந்ததினாலே அவனால் ஓடி போய் இறங்க முடியாது. அவன் ஒரு ஏக்கத்தோட, எனக்கு யார் உதவி செய்வார்கள், எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே என்ற ஏக்கத்தோட இரு இருந்து கொண்டிருந்தான். அந்த வேளையில்தான் இயேசு கிறிஸ்து இவன் முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதியா இருக்கிறானே, இப்படி குளத்தங்கரையிலே சுகமில்லாமல் இப்படி வேதனையோட ஏக்கத்தோட எனக்கு யாரும் உதவி செய்ய இல்லையே என்கிறதை கண்டு இயேசு அவனோடு கேட்கிறார், நீ விரும்புகிறாயா? இன்றைக்கு உனக்கு சுகம் வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று இயேசு கிறிஸ்து அவன் அருகே வந்து அவனோடு கேட்கிறார். அதற்கு தான் அவன் சொன்ன, என்னை கொண்டு போக யாரும் இல்லை, என்னை கொண்டு போய் குளத்திலே இறக்கிவிட யாரும் இல்லை என்று இயேசுவோடு சொன்ன பொழுது இயேசு அவனை பார்த்து மனதுருகினார். தனிமையா ஏக்கத்தோட இருக்கிற மனிதனே, நீ விரும்பினால் உன்னை சுகமாக்க என்னால் முடியும் என்று இயேசு அறிந்து, நீ எழுந்து நட என்று உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் இயேசுவின் வல்லமை அவன் மீது பாய்ந்ததினாலே அவன் உடனே எழும்பி படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற பிரியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒருவேளை வேறு மதத்தவராய் இருக்கலாம், ஒருவேளை கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்களாய் இருக்கலாம். எல்லாராலும் தள்ளப்பட்டு வியாதியாய் பலவீனம் உள்ளவர்களாய் மனவேதனை உள்ளவர்களாய் என்னை சுகப்படுத்த, எனக்கு சந்தோஷத்தை தர, என்னை இந்த வேதனையிலிருந்து போக்க யாரும் இல்லையே என்று நீங்கள் இன்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? மனவேதனையிலே இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து உங்கள் அருகே வந்து நிற்கிறார். சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு முப்பத்தெட்டு வருஷமாய் குளக்கரையிலே படுத்து கிடந்த அந்த மனிதன் அருகே போய் நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டு அவனை சுகப்படுத்தின இயேசு இன்று உங்கள் அருகே வந்து நிற்கிறார். நீங்கள் இன்று இயேசு கிறிஸ்துவை விசுவசித்தால் உங்களுடைய பலவீனங்களிலிருந்து, தீராத நோய்களிலிருந்து உங்களை விடுதலை செய்கிறவர், உங்களுக்கு சுகத்தை தருகிறவர் ஒரே ஒரு தேவன் உண்டு. அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்றும் ஜீவிக்கிறவர், இன்றும் ஜீவிக்கிறவராய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை சுகமாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் விரும்பினால், இயேசுவே எனக்கு சுக வேண்டும் என்று விரும்பினால், இன்று இயேசு கிறிஸ்து அற்புத சுகத்தை உங்களுக்கும் தருவார். அன்று படுக்கையிலே கிடந்த முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி இருந்த மனிதனுக்கு கொடுத்த சுகம் உங்களுக்கும் வரும். அது எந்த மதத்தவராய் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே எனக்கு சுகம் தாரும் அப்பா, உம்மாலே சுகமாக்க முடியும் என்று இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். தனிமையாய் இருக்கிற உங்களுக்கு, வேதனையில் இருக்கிற உங்களுக்கு, மனவேதனையில் இருக்கிற உங்களுக்கு, எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், கால்களிலே வியாதியா இருந்தாலும் சரி, கைகளிலே வியாதியா இருந்தாலும் சரி, தோல் வியாதியா இருந்தாலும் சரி, உங்கள் இருதயத்திலே வேதனையா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சுகமாக்க, வேதனையிலிருந்து நீக்க இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உங்களை சுகமாக்கும். அன்றைக்கு சுகம் கொடுத்த இயேசு நேற்றும் இன்றும் என்று மாறாதவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் இந்த வார்த்தைகளால் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.